ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஆராதனா குட்டி வந்து ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அட்மிஷன் போட்டாச்சு. அந்த அன்னைக்கு வந்து வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் வந்து அளவெடுக்கிறதுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. அதுக்காக நாங்கள் வந்து கிளம்பியாச்சு 4 பேருமே. ஆனால் வந்து ஸ்கூலுன்னு தெரியாது, கடைக்குன்னு சொல்லி மேடம் ரெடியாகி நின்றுட்டுருக்குறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ஸ்கூலை பார்த்துட்டு என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டே அதை விட அலப்பறையாக இருக்கும். ஆனால் வேனில் அனுப்பிச்சுட்ருவோம், அதனால் எடுக்க முடியாது. இன்றைக்கி வந்து அதனால் வீடியோ எடுக்கிறோம். சுகாஸ் வந்து ஒரே ஹாப்பியாக கிளம்பிட்டாங்க. சுகாஸ் நியூ ஸ்கூலு. ஆராதனை குட்டி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாவி எடுத்து வீட்டை பூட்டவும். வெளி பூட்டு சாவி. சுகாஸ் இங்கே வா. சுகாஸ் பயப்படுத்து. ஆராதனா குட்டி இங்கே வாங்க. ஆராதனா குட்டி இங்கே வாங்க. எங்கே கிளம்பிட்டீங்க? எங்கே கிளம்பிட்டீங்க? எங்கே இப்போ கிளம்பிட்டீங்க? அப்பா கூட எங்கே? ஆ ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிரு. இந்த சைடு வா. இந்தல்ல வா. ஆ கடைக்கா? கடைக்கா போகிறீங்க? சரி, ஸ்கூலுக்கு வேனில் போகிறீங்களா? ஆ போய் நில்லு சுகாஸ். ம் அண்ணா கூட ஸ்கூலுக்கு வேனில் போகிறீங்களா? நாளைக்கு பேக் வாங்கிட்டு. ஆறாவது குட்டி நேரம் இல்லை. கையை கை போடு. சுகாஸ் இங்கே பாருங்க. கொஞ்சம் வாயை மூடுங்கள், சிரிங்கள். சுகாஸ் எப்போவுமே அந்த கண்ணை சிமிட்டுறது விட மாட்டேங்கிற சுகாஸ். கிளம்பியாச்சு. ஆராதனா பார்த்தீங்களா? கடைக்காமா. போகலாம் போகலாம். அங்கே இல்லை போ. இறங்குங்க சுகாஸ். அதுவே ஃபஸ்ட்டு அந்த வண்டியே நகருமா என்னன்னு தெரியல, அந்த கண்டிஷனில் இருக்குது. அதை போட்டு ஆட்டு ஆட்டு நாட்டிங்க. அது என்ன? அது ஃபஸ்ட்டு வண்டியானே டவுட்டில் இருக்குது. ஆராதனா குட்டி கையில் பிரேஸ்லெட்டு. இப்பொழுது கிளம்பி விட்டோம். ஆராதனா ஆராதனா
இடிச்சுக்காத என்ன?
வாங்க வாங்க வாருங்கள். போயிட்டு வாங்க, பாய். ஓ ஓ நோ, இதுதான் ஆராதனாவோட ரியாக்ஷன். ஓ ஓ கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஆராதனா குட்டி உள்ள நுழைஞ்சாச்சு. ஆனால் இன்னும் போகல. என்ட்ரன்ஸ் உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆராதனா எங்கே வந்திருக்கிறோம்? எங்கே வந்திருக்கிறோம்? வண்டியில் வர வர தூக்கிட்டு வந்துட்டு. எங்கே வந்திருக்கிறோம்? ஸ்கூலா? ஏ கண்டுபிடிச்சிருச்சு. ஸ்கூலா? ஸ்கூலா? சே அழுகலடா மொட்டைய. Good girl, good girl.
இங்க வா, இங்க வா, அண்ணங்கிட்ட நில்லு, அண்ணங்கிட்ட நில்லு, போட்டோ எடுக்கலாம். அண்ணங்கிட்ட நில்லு. ஏய் சுகாஸ், ஒரு போட்டோ சுகாஸ்.
ஆமா, அதான் சொன்னோம்னே. ஆராதனா, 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 இங்க பாரு. ஆராதனா, இங்க பாரு. ஏ, இங்க பாரு ஆராதனா. என்ன பண்ற? இங்க பாரு. நாக்கு வெளியே விட்டாரு. இங்க பாரு, ஏ, இங்க பாரு, இங்க பாரு.
அந்த அளவுக்கெல்லாம் வீக்கா இருக்குமா? ஆராதனா, ஹாய். ஆராதனா இதுக்கு தான் லாய்க்கு. ஆராதனா, ஆராதனா தூரி ஆடுறதுக்கு, விளையாடுறதுக்கு.
பள்ளிக்கூடம் வந்துடுறீல்ல?
மெதுவா. மெதுவா விளையாடு. ஏ ஆராதனா, போலாமா வீட்டுக்கு? வேறு வீட்டுக்கு வரலையாம்மா. கிளாஸ் ரூம்ல கொண்டு போய் உட்கார வைங்க. ஒரே செகண்டு தான். வில்வ மரம் தான் அது. மெதுவா, மெதுவா. ஏ, இதுல
ஏ, அது கம்பி வச்சு கட்டிருக்காங்க, அது ஆடக்கூடாதுன்ட்டு கீழே விட்டுருவாங்கன்னு. பாரு.
வேண்டாமாம்மா, வா. மெதுவா, மெதுவா, துணியெல்லாம் அழுக்காகுது. வா, இதுக்கு தான் ரெண்டு பேர் சரிப்பட்டு வருவீங்க. சுகாஸ் படிக்கிறோமா இல்லையா? ஆராதனா வர வீட்டுக்கே வேணாமாம்மா. சரி வா சுகாஸ், உனக்கு ஃபஸ்ட்டு யூனிஃபார்ம் களவு. இது என்ன மாற்றி மாற்றி அங்கே பாரு, ஒரு செகண்டுக்கு ஒரு பக்கம். ஏய், என்ன நஷ்ட ஈடு கொடுக்க முடியாது. வேன்ல வர்றியா ஸ்கூலுக்கு டெய்லியுமே? சரி, வேன்ல டெய்லி வர்றியா ஸ்கூலுக்கு? சொல்லு ஆராதனா, சொல்லிட்டு வா. வேன்ல வர்றியா டெய்லி ஸ்கூலுக்கு? இந்த ஸ்கூலுக்கு ஜாலியாக இருக்குதுல்ல? நாளைக்கு வரலாம் ஸ்கூலுக்கு. ஆராதனா குட்டி, ஆராதனா குட்டி, இங்கே பாரு. நாளைக்கு வரலாம் ஸ்கூலுக்கு. இங்கே பாரு, என்னை பாரு, இங்கே பாரு. நாளைக்கு வரலாம் ஸ்கூலுக்கு.
விளையாடு. எத்தனாவது நீ? நீ என்ன ஸ்டாண்டர்டு? ஒன்னாவதா? ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக நான் கண்டினியூ பண்ணவே இல்லை, அது முடிக்கவே இல்லை, பாதியோடு அப்படியே நிற்கிது. ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு ஆராதனை குட்டி வந்து அழவே இல்லை. அது நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்கூல் மாதிரியே தெரியல உங்களுக்கு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே ப்ளே கிரவுண்டில் விளையாண்டுட்டே இருந்தனால ரொம்ப ஹாப்பியாக போச்சு. பேக் வேறு கொடுத்துருந்தாங்களா, பேக்கு ஆராதனாக்கு மட்டும் கொடுத்தாங்க, சுகாசுக்கு கொடுக்கல. அந்த பேக் வாங்கிட்டு வரவும் ரொம்ப ஒரு சந்தோஷமாக அப்படியே விளையாண்டுட்டு அழாமல் அப்படியே வந்துட்டாங்க. அதனால இப்போதைக்கு தெரிவிக்கல. அந்த ஃபஸ்ட்டு நாள் போய் என்ன அலப்பறம் பண்ணுவாங்களோ அதுதான் தெரில எனக்கு, அதுதான் பயமாக இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல என்ன ஸ்கூல் என்ன ஸ்கூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
இருக்கு அம்மா காப்பி குடிக்கிற எடுத்துட்டு வர. காப்பி குடிக்குது, காப்பி அதான் மண்ணாகுது, மண்ணாவி தள்ளடி அதான் போச்சு மண்ணாவி மாறு
கோபியில் ஒருத்தர் கரெக்டாக சொல்லியிருந்தாங்க, அமலா ஸ்கூலாக இருக்கும், அமலா ஸ்கூலாக இருக்கும், இல்லைன்னா கம்பன் ஸ்கூலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மட்டும் கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அமலா ஸ்கூல் இல்லை, கம்பன் ஸ்கூலில் தான் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். எப்படி கோச்சிங் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் விசாரித்த வரைக்கும் கம்பன் ஸ்கூலில் நல்லா தான் சொல்லி தருவாங்க அப்படிங்கிற. ஏன்னா நான் 10th 12th படிக்கும்போதே வந்து கம்பன் ஸ்கூல் கம்பன் ஸ்கூல்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். நல்லா சொல்லி தருவாங்க, அங்கே கோச்சிங் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். நான் நிறைய ஸ்கூலில் விசாரிச்சுட்டு ஃபீஸு வந்து அங்கே தான் வந்து ஓரளவுக்கு, அது வேன் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸ் கூட எல்லா பக்கமே ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கு.
முட.
ஆனால் வேன் ஃபீஸ் தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. கம்பன் ஸ்கூலில் தான் ஓரளவுக்கு கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அதனால் அங்கேயே ஜாயின் பண்ணி விட்டாச்சு. பார்க்கலாம், குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க எங்கே வேணால் நல்லா படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பார்ப்போம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டதுனால சொன்னேன். கம்பன் ஸ்கூலில் தான் வந்து ஆராதனா குட்டி சுகாசி சேர்த்துருக்கோம். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.